அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பெரிய அளவுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கல. பிரதான எதிர்கட்சிங்க. ஏன் கிடைக்கலன்னா அந்த vijay ஃபேக்டர் வந்து இதுக்குள்ள வர்றதுனால தான். அப்போ தப்பு யார் பேர்ல? edappadi பழனிசாமி பேர்ல தானே. இப்ப அவர் வந்து பிரம்மாண்டமான கட்சி வருது, புது கட்சி வருது, கொடியை செய்து பாருன்னு சொல்லி தவெக வந்துருங்கிற ஒரு பிரமையை கிரியேட் பண்ணாரு. அவருக்கு ஏதோ நோக்கம் இருக்கு. அதாவது தன் தலைமையை ஏற்று தவெக வந்து விடுங்கிற ஒரு நம்பிக்கையை கிரியேட் பண்றது மூலமா செங்கோட்டையன் மாதிரியானவர்கள் எதிர்ப்பு குரலை சமாளிக்கலாம்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். இப்ப வரலன்னு ஆயிப்போச்சு. இன்றைக்கு vijay பொதுக்குழு கூட்டம் நிறைவேற்றி இருக்க தீர்மானங்களை பார்க்கும்போது வரலன்னு ஆயிப்போச்சு. அப்ப அதிமுக மேலும் பலவீனப்படுகிற ஒரு உணர்வு வந்துரும்ல. சரி, அடிமட்ட தொண்டை உணர்வு தானேங்க முக்கியம். அவன் தானே வேலை பார்க்கணும் நாளைக்கு. நேற்றைக்கே பாத்தீங்கன்னா சார் சிறப்பு வாக்காளர் திருத்தத்துல வீடு வீடா போறாங்கல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல்லு திமுக போகுது, அதிமுக ஆளையே காணும். சென்னையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், சில இடங்கள்ல நானும் விசாரிச்சேங்க, ஊர்கள்லயும் அப்படித்தான் இருக்கு. திமுக தீவிரமா இருக்கு, சாரை எதுக்குது, கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு. ஆனா இங்க வந்து சாருக்கு அதிகாரிகள் போகும்போது கூடவே போறாங்க. ஏன்? ஏன்னா கூட போறவனுக்கு வந்து நம்ம கட்சி ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கை இருக்கணும். ஒரு வார்டுல இருக்காங்க, சாதாரண ஒரு வார்டுல இருக்கான், அக்கம் பக்கத்து வீட்டுல இருப்பான். அவன் வந்து பெரிய அளவுக்கு அரசியல் உணர்வுகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். என்ன காரணம்னா நம்ம கட்சி ஜெயிச்சுட்டா ஓகேங்க, ஜெயிக்கலைன்னா இப்ப ஜெயிச்சிருங்கிற நம்பிக்கை ஊட்ட வேண்டியது தலைமைக்கு ரொம்ப முக்கிய கடமை. அப்பதான் இந்த வேலையெல்லாம் அவன் வருவான். கடைசி நேரத்துல தேர்தல் நேரத்துல ஓட்டு கேட்டு பிரயோஜனம் இல்லை. நீங்க வாக்காளர் பட்டியலே கோட்டை விட்டீங்கன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம் இருக்கு? தமிழ்நாட்டுல அதிமுகவும் திமுகவும் தானங்க 67க்கு பிறகு ஆட்சி பண்ணிட்டே இருக்கு. அப்ப போலி வாக்காளர்களை சேர்த்திருந்தா யார் சேர்த்திருப்பா சொல்லுங்க? போன சிறப்பு திருத்தம் நடத்தும் போது யார் இருந்தா ஆட்சியில? அதிமுக தானே இருந்தது.